கட்டண உயர்வு அப்படிங்கிறது கழுத்தை நெருக்கின்ற அளவுக்கு வந்திருக்கு. சம்சாரம் இல்லாம கூட வாழ்ந்துடலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிற வாழ்வியலுக்குள்ள தள்ளிட்டு இன்றைக்கு திமுக அரசு 3 தடவை மின் கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது அப்படிங்கிறது பெரும் கொடுமை. இது ஜனநாயகத்தினுடைய கொடுமையா தான் பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்றைக்கு வந்து போக போக ஓடி ஓடி வெட்டி கொல்றாங்க, வீட்டுக்குள்ள குத்தி கொல்றாங்க. அதுக்கான தீர்வு கிடைக்கல. ஒரு வருடத்துல மட்டும் 300-400 கொலைகள் கொலை செய்யப்பட்டிருக்கு. கொலையாளிகள் இன்னும் சுகமா தான் இருக்காங்க. அப்ப இதெல்லாம் வந்து மக்களினுடைய பிரதிநிதியாக நாம் தமிழர் கட்சி இங்க நின்று இன்றைக்கு அண்ணன் seeman அவர்களுடைய அறிவுறுத்தல் படி மின் கட்டண உயர்வு, அதே போல சட்ட ஒழுங்கு சீர்கேடு, அது மட்டும் இல்லாம நடக்கின்ற கொலைகளுக்கெல்லாம் தீர்வு காணணும்னு தமிழகம் முழுக்க மாவட்ட தலைநகரங்களில ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம். நமக்கு அனுமதி மறுத்தாங்க. இருந்தாலும் நம்ம இன்னைக்கு கூடி நிக்கிறோம். நம்ம வந்து எதற்கு தயாரா இருக்கிறோம். உண்மையிலுமே மக்களுடைய சிக்கலுக்காக தான் இங்க நிக்கிறோமே வழிய மக்களுக்கு வந்து இடைஞ்சல் கொடுக்கவோ மற்ற அதிகாரிகளுக்கு இடைஞ்சல் கொடுக்கவோ ஒருபோதும் இல்லை. இடிப்பாறை இல்ல ஏமரா மன்னன் கெடுப்பார் இல்லானும் கெடும். இன்றைக்கு வந்து எந்த அரசா இருந்தாலும் சரி, நாளைக்கு நாம் தமிழர் அரசா இருந்தாலும் ஒரு கருத்து சொல்லும் பொழுது அது மக்களுக்கு அந்த கருத்து உரிமை கொடுக்கணும். இன்னைக்கு கருத்துரிமை மறுக்கப்படுகிறது. இன்றைக்கு காவல்துறை இவ்வளவு பேர் இருக்காங்க. இன்னைக்கு இத்தனை பேருடைய நேரங்கிறது உயிர் போன்றது. அப்ப இன்னைக்கு அந்த நேரத்தை வந்து இவ்வளவு நேரம் வந்து காத்திருக்கிறது நமக்கு வேதனையா இருக்கு. எத்தனை